الحمد لله الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيد المرسلين وخاتم النبيين وعلى آله وصحبه أجمعين. أما بعد، فقد قال الله تعالى في القرآن الكريم بعد أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. صدق الله العظيم. وقال رسول الله صلى الله عليه وسلم: خيركم من تعلم القرآن وعلمه، كما قال عليه الصلاة والسلام. الحمد لله. அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா ரமலான் மாசத்துடைய முதல் ஜும்மால அல்லாஹ் தஆலா அமர வச்சிருக்கிறான். அல்லாஹ்ட்ட அதிகமாக நம்ம நன்றி செலுத்தணும். ஏன்னா ரெண்டு மாசமா அல்லாஹ் பாரிக் லனா ஃபி ரஜப வ ஷஅபான் வ பல்லிக்னா ரமலான் அல்லாஹ் அடைய வச்சிருக்கிறான். நம்ம அடையல, யார் அடைய வச்சிருக்கிறா? அல்லாஹ் அடைய வச்சிருக்கிறான். ரஜப் மாசத்துலையும் ஷாபான் மாசத்துலையும் பர்க்கத் செய்து ரமலான் மாசத்தை அடைய செய்திருவாயா அல்லாஹ். இது நபிமார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்க, சஹாபாக்கள் கேட்டாங்க, நம்மளே கேட்க சொன்னாங்க. மாஷா நம்மளும் என்ன பண்ணியிருக்கோம், ரமலான் மாசத்தை இருந்திருக்கோம். அல்ஹம்துலில்லாஹ், பரிபூர்ணமாக அனைத்து வணக்கங்களையும் அனைத்து நோன்புகளையும் முழுமையாக வைக்கக்கூடிய தௌஃபீக் தருவானாக. அதற்குண்டான சூழ்நிலைகளை அனைத்து முஸ்லிமான மக்களுக்கும் ஆண்களுக்கும் பெண்களுக்கும் தந்து அருள் புரிவானாக. அல்ஹம்துலில்லாஹ், ரமலான் என்று நம்மளுக்கு வந்துட்டாலே நமக்கு சிந்தனை என்ன வரணும் அப்படின்னு சொன்னால் குர்ஆன் தான் வரணும். ஆனால் நம்மளுடைய சிந்தனை என்ன வந்துருது அப்படின்னு சொன்னால் பெரும்பாலும் மக்களுடைய பார்வையில், புது பொது மக்களோட பார்வையில் ரமலான்னால என்னங்க, நோன்பு கஞ்சி, அதில் மாற்று கருத்து கிடையாது, நோன்பு கஞ்சி, இது மற்ற விஷயங்கள் நிறையா சொல்லுவாங்க. ஆனால் ரமலான் என்று சொன்னாலே அல்லாஹ் தஆலா சொல்லக்கூடிய விஷயங்கள் என்னன்னு சொன்னால் குர்ஆன். ஷஹ்ரு ரமலான் அல்லதி உன்சில ஃபீஹில் குர்ஆன், குர்ஆன் இறக்கப்பட்டதுனால இது ரமலான் மாசத்துல என்ன சிறப்பு. அப்ப குர்ஆனோட விஷயத்தை நம்ம எந்த அளவுக்கு அதோடைய தகவலை விளங்கணுமோ அந்த அளவுக்கு அந்த தகவலை நம்ம என்ன பண்ணணும், அறியறதுக்கு நம்ம கடமை பெற்றிருக்கோம். அப்ப பாருங்க, உலகம் முழுவதும் மாஷா அல்லாஹ் எல்லா மஸ்ஜித்களையும் சரி, எல்லா பள்ளிவாசல்களையும் சரி, தராவி தொழுகையில என்ன ஓதப்படுது? குர்ஆன் ஓதப்படுது. ஏன் அல்லாஹ் தஆலா அந்த குர்ஆனை கான்செப்ட் பண்ணி செய்யற என்னன்னு சொன்னா, இப்பயாவது மக்கள் குர்ஆனை விளங்கக்கூடிய மக்களாக ஆகணும், குர்ஆனுடைய தகவலை விளங்கக்கூடிய உம்மத்துக்களாக மக்கள் ஆகணும். ஏன் அப்படின்னு சொன்னா, கை செய்ததற்கு கை செய்தறியும் நம்ம இதை நினைச்சு அழுவுக அழுவத வேணும். சூரத்துல் ஃபாத்தியா அல்ஹம்து சூராக்கு அர்த்தம் தெரியாம தான் மக்கள் அதிகமா இருக்கிறாங்க.
இது மாற்று கருத்து இல்லை, நம்ம ஒரு விளங்கிதான் ஆகணும். சூரத்துல் ஃபாத்தியாக்கு அல்ஹம்து சூராக்கு அர்த்தம் தெரியாம மக்கள் ஏகப்பட்டு பேர் இருக்கிறாங்க. உட்காந்து எத்தனை ரக்காத்துல ஓதுறோம், எவ்வளோ சின்ன வயசுல இருந்து ஓதுறோம், இது ஓதுறோம், அதனை ஒரு அதனுடைய தர்ஜுமா அதனுடைய தமிழாக்க என்னன்னு கூட ஒரு அது சிந்தனைக்கு நம்ம போகலாம் அப்படின்னு சொன்னா நம்ம எந்த அளவுக்கு இருக்கிறோம். அதனாலதான் நம்ம குர்ஆனுடைய விளக்கங்கள் நமக்கு வேணும். பாருங்க, குர்ஆன்ல இப்ப மாஷா அல்லாஹ் தராவி தொழுகையில எல்லா பள்ளிகளையும் இப்ப பெரிய பெரிய சூறாக்கள் ஓதிட்டு வருவாங்க. இப்ப அல்லாஹு தாலா குர்ஆனை வந்து பல விஷயங்களை அல்லாஹ் தாலா ஒவ்வொரு தா அந்த காலத்துக்கு ஏற்ப இறக்கிட்டே இருந்தான். ஆனா அறிஞர்கள் இதை பல வகையாக பிரிச்சாங்க. சில விஷயத்தை நபி அவங்களும் பிரிச்சிருக்கிறாங்க. ஆனா அறிஞர்கள் இதை நான்கு வகையாக பிரிச்சிருக்கிறாங்க குர்ஆன். அதுல பாத்தீங்கன்னு சொன்னா ஆரம்ப ஏழு சூறாக்களை நம்ம எடுத்த ஹதீஸ்ல பார்க்க சபு திவால் அப்படிங்கிறாங்க. ஆரம்ப ஏழு சூறாக்கள் என்னங்க, இருநூத்தி இருநூறுக்கு இருநூறு ஆயத்து இருநூறுக்கு மேல உள்ள ஆயத்துக்களை அசபு திவால் அப்படிங்கிறாங்க. ஏழு பெரிய சூறாக்கள், ஏழு சபுனா ஏழு, திவால்னா நீட் நீளமானது, ஏழு பெரிய சூறாக்கள்ங்கிறாங்க. அடுத்ததாக வரக்கூடிய சில சூறாக்கள் ரெண்டாவது ஒரு பாகம் என்னன்னு சொன்னா, இந்த ஃபர்ஸ்ட் பாகம் சொன்னாங்களா சிபு திவால்னு சொல்லிட்டு, அதை சொல்லிட்டு நபி அவங்க சொன்னாங்க, தௌராத்துக்கு பதிலாக அல்லாஹ் தஆலா இதை கொடுத்து கொடுத்திருக்கிறான். தௌராத்துக்கு பதிலாக முதல் ஏழு சூறாக்களை பெரிய சூறாக்களை எனக்கு கொடுத்திருக்கிறான். அடுத்ததாக நூறு நூறு நூறுத்துக்கு மேல அவ்வளோ ஆயத்துக்கள். அதுக்கு என்ன சொல்றாங்கன்னா அல் மிஈன், மீனா நூற்றுக்கணக்கான அர்த்தம், அல் மிஈன் சொல்லிட்டு நபி சொன்னாங்க, ஜபூருக்கு பதிலாக இந்த அந்த நூற்றுக்கணக்கான சூறாக்கள் கொடுக்கப்பட்டுள்ளன. மூன்றாவது சொன்னாங்க நூற்றுக்கு கம்மியான சூறாக்கள் அந்த ஆயத்துக்கள். இதை சொல்லிவிட்டு நபி அவங்க சொன்னாங்க, இன்சீலுக்கு பதிலாக இந்த சூறாக்கள் கொடுக்கப்பட்டுள்ளது. அதுக்கு அடுத்ததுக்கு பேரு, அது மூணாவதுக்கு பேரு என்ன சொன்னா அல் சமானி, அல் அஸ் சமானின்னு அர்த்தம். நான்காவதோட பேர் என்னன்னு சொன்னா அல் முஃபஸ்ஸல். அது என்னன்னு சிறு சின்ன சின்ன சிறிய சிறிய சூறாக்கள். இது அல்லாஹ் தாலா எந்த நபிமார்களும் கொடுக்கப்படவில்லை, எனக்காக கொடுக்கப்பட்டுள்ளது, எனக்காக கொடுக்கப்பட்டுள்ளது. இப்ப நம்ம பார்த்தோன்னு சொன்னா முதல் ஏழு சூறான்னு சொல்றோம்ல, அதுல நீங்க எண்ணி பார்த்தோன்னு சொன்னா சூரா தௌபா வரைக்கும் சொல்லி போட்டிருப்பாங்க. சூரா தௌபா வரைக்கும் நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா சூறாவுடைய எண்ணிக்கை பார்த்தோம்னு சொன்னா எட்டு சூறா வரும். பக்கரா, ஆல இம்ரான், நிசா, மாயிதா, அன்ஆம், ஆராஃப், அன்ஃபால், தௌபா. இதுல பாத்தீங்கன்னு சொன்னா எட்டு சூறா வருது. இதுல வந்து உலமாக்கள் இடையிலே பல கருத்துக்கள் ஏற்பாடு இருக்கு. நம்ம விளங்கணும், குர்ஆன் வந்து அந்தந்த காலத்துக்கு ஏற்பட்ட அந்த நகர்கள் அந்தந்த காலத்துக்கு ஏற்பட்டதை இறங்குச்சு. குர்ஆன் அப்படியே ஃபாத்தியாலேருந்து எல்லாம் அப்படியே இறக்குனா கிடையாது, அந்தந்த நேரத்துக்கு ஏற்ற மாரி இறக்குனாங்க. அப்ப இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தான் இந்த கேள்வியை கேட்குறாங்க. அது வரைக்கும் இதை பத்தி அன்ஃபால் சூராவுடைய அன்ஃபால் விஷயமாவும் சூரா தௌபா விஷயமும் யாரும் கேட்கல. சில ஆபீஸ்மார்கள் இந்த சூறாவை நேற்று தராவில ஓதிருப்பாங்க. சில ஆபீஸ்மார்கள் இன்ஷால்லா இன்னைக்கு ஓதுவாங்க இந்த சூறாக்களை, அன்ஃபால் தௌபா சூறாக்களை இன்னைக்கு ஓதுவாங்க இன்ஷால்லா. அப்ப அந்த அன்ஃபால் சூரா தௌபா சூரா பற்றி இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு வந்து யார்கிட்ட கேட்குறாங்கன்னு சொன்னா உஸ்மான் ரலியல்லாஹு கேட்குறாங்க. நபியும் காலத்துல சின்ன பையன். அப்ப உஸ்மான் ரலியான காலத்துல அப்பதானே அந்த தத்வீன் செய்றாங்க. அந்த என்ன பண்றாங்க, அந்த கரெக்டா அந்த ஆயத்துக்கு தகுந்த போல சூறாக்கு தகுந்த போல என்ன பண்றாங்கன்னு சொன்னா உஸ்மான் ரலியான காலத்துல பக்கவா இது பண்றாங்க. அப்ப இப்னு அப்பாஸ் கேட்குறாங்க, இந்த அன்ஃபாலுக்கும் அன்ஃபால் தனி சூறாவா இல்லை சூ தௌபா தனி சூறா இல்லாட்டி ஒரே சூறாவாங்கிற கேள்விகள் அப்பதான் வருது. அப்ப உஸ்மான் ரலியல்லாஹு இது பெரிய ஒரு விளக்கங்கள், அது அழகான புரியுற மாதிரி சின்னதாக சொல்றேன். அன்ஃபால சூரா எப்போ இறங்குச்சு அப்படின்னு சொன்னா, அன்ஃபால் அப்படின்னா போர் செல்வாங்கன்னு அப்படின்னு அர்த்தம். இது வந்து அந்த மக்காவுடைய அந்த ஆரம்ப உடைய டயத்துல இறக்கப்பட்டது. தௌபா வந்து அந்த இஜ்ரத் முடிஞ்சு இஜ்ரி ஒன்பதுல அந்த மக்காவுடைய அந்த கடைசி சமயத்துல என்ன பண்ணது, இறக்கப்பட்டது சூரா தௌபா. அதனால என்ன பண்றாங்கன்னு சொன்னா இதை விளக்கங்கள் வந்து ஒவ்வொரு மாதிரி போயிட்டே இருந்துச்சு. நபி உஸ்மான் சொல்றாங்க, இது வந்து குரானுடைய ஆரம்ப காலத்திலேருந்து வந்தது அப்படின்னு. அப்போ வந்து அந்த எழுதுற போது அந்த குரானை வகை எழுதக்கூடிய நபர்கள் ஏ ரெண்டு பேர் கருத்து வேறுபாடு இருக்கிறாங்க. இல்ல இல்ல அன்ஃபாலும் தௌபாவும் ஒரே சூறா தான், அன்ஃபாலும் தௌபாவும் தனித்தனி சூறா தான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள்ட்ட கருத்து வேறுபாடு. இதுல பார்த்தீங்கன்னு சொன்னா ரெண்டுமே சேர்த்தாதான் இருநூத்தி அஞ்சு ஆயத்து வருது. ரெண்டுமே சேர்த்தாதான் இருநூத்தி, இல்லாட்டி தனித்தனியா பார்த்தோம்னு சொன்னா நம்ம இந்த கணக்கிலேயே நம்ம என்ன பண்ண முடியாது, சேர்க்க முடியாது. அப்ப உஸ்மான் ரலியல்லாஹு அழகான முறையில் பதில் சொன்னாங்க. ரெண்டு நபர்களுக்கும் உள்ள விளக்கம் மாதிரி சொன்னாங்க. இது வந்து சூரா தௌபால பிஸ்மில்லா கிடையாது, சூரா தௌபால பிஸ்மில்லா எழுதப்பட்டிருக்காது, பார்த்தா தெரியும். அப்படியே அன்ஃபால் சூரா முடிஞ்சு அப்படி பராஅத்தும் மினல்லாஹி ரசூலின்னு ஆரம்பிக்கும். அப்ப என்ன பண்ணுங்கன்னு சொன்னா அன்ஃபால் முடிஞ்சு ஒரு லைனை விட்டுட்டு அதுக்கப்புறம் தௌபா எழுத ஆரம்பிங்க. இவங்களுக்கும் மாற்று கருத்து வந்துடக்கூடாது, இவங்களுக்கும் அந்த கருத்து அந்த அந்த குரானை எழுத்து கூடிய அந்த சஹாபாக்கள் இருக்கிறாங்களே அவங்களுக்கு கருத்து வேறுபாடு வந்துடக்கூடாதுக்காக அழகாக சொன்னாங்க. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் எழுதாங்க, அதனால அதுக்கு அதுக்கு அடுத்தது ஒரு லைனை விட்டுட்டு எழுத ஆரம்பிங்க. ஏன்னா அல்லாஹ் தஆலா பிஸ்மில்லா சேர்த்து இறக்கல. ஏன்னா பிஸ்மில்லாங்கிறது காரணம் என்னன்னா ஒரு சூறா முடிஞ்சு இன்னொன்று சூறாவை ஆரம்பிக்கிறதுக்கு தான் காரணம். ஆனா பிஸ்மில்லா இல்லாதனால ஒரு வரியை விட்டு ஆரம்பிங்க, இது அன்ஃபால் தனி சூறா தௌபா தனி சூறான்னு சொன்னாங்க. அப்ப அலி ரலியல்லாஹு அலி ரலியல்லாஹு அழகான முறையில் ஒரு கருத்து சொன்னாங்க. இதுல வந்து பார்த்தேன்னு சொன்னா பராஅத்தும் மினல்லாஹி வ ரசூலின்னு சொல்லிட்டு பராஅத்துனா விலகுதுன்னு அர்த்தம். அப்ப அல்லாஹ்விடம் வந்து ரசூலும் இருந்து முஷ்ரிக்கீன்களை அல்லாஹ் தஆலா விலக்குறான், முழுமையாக விலக்குறான். அப்ப இது வந்து விலக்கு, அல்லாஹ்விட்டும் ரசூலும் விலக்குறது வந்து பெரிய தண்டனை. இப்ப தண்டனையை சொல்லும் போது பிஸ்மில்லாங்கிற வார்த்தை வந்து ரஹ்மத்தான வார்த்தை அல்லாஹ் தாலா, அதனால பராஅத்து வில அல்லாஹ் தாலா விட்டும் ரசூலை விட்டும் விலக்கினான்ங்கிற வார்த்தைக்கு ரஹ்மத்தான வார்த்தையை பிஸ்மில்லான்னு சொல்லக்கூடாதுக்காக அல்லாஹ் தாலா பிஸ்மில்லா சொல்லல. அதனால அன்ஃபாலும் தௌபாவும் தனித்தனி சூறான்னு அலிரனும் அழகான முறையில் விளக்க சொன்னாங்க.
எதுக்காக விஷயத்தை விளங்கணும்னு சொன்னா, குர்ஆனுடைய தகவலை அந்த விஷயங்களை விளங்குறதுக்கு நம்ம ஆர்வப்படணும். இது வந்து ஒரு ஒரு என்னது குர்ஆனுடைய மேலோட்டமான ஒரு தகவல் இது. இந்த விஷயத்தை நம்ம விளங்கணும். ஆரம்பம் எப்படி குர்ஆனை தொகுத்துருக்கிறாங்கிற விஷயத்தை ஒரு மேலோட்டமான விஷயம்னு விளங்கணும். அடுத்தது நம்ம என்ன பார்க்கணும் பார்க்க போறோம்னு சொன்னா, குர்ஆனுடைய அந்த வஹி இறங்கி சமயம். நம்ம பல பேருக்கு பெரியவங்களுக்கு எல்லாருக்கும் ஒரு ஆசை இருக்கும், நபி அவங்க காலத்துல பிறந்திருக்க கூடாதா, வஹி இறங்கும் போது நம்ம இருந்திருக்க கூடாதா, அந்த காட்சியை பார்த்துருக்க கூடாதா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்த்துருக்கலாமே, அப்ப நபி அவங்க கூட இருந்தால் எவ்வளோ பெரிய ஒரு சோபத் கிடைச்சிருக்கும், எவ்வளோ பெரிய விஷயம் கிடைச்சிருக்கும். ஆனால் நல்லா நீங்கள் ஹதீஸ்ல இதில் தப்சீரில் ஆய்வு செஞ்சு பார்த்தா தெரியும், அது ரொம்ப ரொம்ப ஆபத்தான காலம். எவ்வளோங்க, ரொம்ப ரொம்ப வஹியுடைய சமயத்தில் ரொம்ப ரொம்ப ஆபத்தான காலங்கிறாங்க. எந்த அளவுக்கு அப்படின்னு சொன்னால், இப்போ நம்ம உள்ளத்தில் பள்ளிவாசல்ல இருந்துட்டு எதோ நினைப்போம், கடைக்கு போகணும், அதுக்கப்புறம் கடைக்கு போகணும், இது பண்ணணும், வீடை பார்த்துக்கணும், வந்து கஞ்சி வாங்கணும், இது பண்ணணும். உள்ளத்தில் பயத்தை கேட்போம் தவிர எல்லாருக்கும் சரி, அது யாராக இருந்தாலும் சரி, ஆலிமா இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, உள்ளத்தில் என்னது என்னென்னமோ ஓடிக்கிட்டே இருக்கும். அப்போ வஹி இறங்குற சமயம் நபியோட மஜ்லிஸில் நபியோட மஜ்லிஸில் குறிப்பாக உள்ளத்தில் எது நினைக்குமோ ஆயத்தை இறங்கிருமோ, உள்ளத்தை எது நினைக்கிறோமோ. இப்போ இப்னு உமர் அவங்க அறிவிக்கிறாங்க, நாங்கள் நபி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மௌத்தார வரைக்கும் எங்க தங்களுடைய மனைவிமார்கிட்ட நாங்கள் சிரித்து கூட பேசினதில்லை. நாங்கள் எப்போ நபி அவங்க மௌத்தானாங்களோ அதுக்கப்புறம் தான் நாங்கள் அதிகமாக சிரித்து நாங்கள் மனைவிமார்கிட்ட பேச ஆரம்பிச்சோம். நாங்கள் அந்த அளவுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த வஹியோடைய சமயத்தை, அதனால தான் நம்ம சஹாபாக்களை அந்த அளவுக்கு போற்றப்படுறோம். அந்த அளவுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதுக்கு அடுத்ததாக சஹாபாக்களை நம்ம போற்றப்படுறோம்னா அவங்களுடைய அந்த கட்டுப்பாடு, அவங்களுடைய உள்ளங்களுடைய கட்டுப்பாடு, அவங்களுடைய வாழ்க்கை, அந்த விஷயத்தை வச்சு தான் நம்ம அவங்கள அந்த இடத்துல கட்டுப்பாடுறோம். அவங்க கட்டுப்பாடோட வாழ்க்கையை வச்சு தான் சஹாபாக்களோட வாழ்க்கையை எடுத்து செயல்படுங்க, இது பண்ணுங்க. நபி அவங்களுடைய அப்படி ரோல் மாடலாக இருந்தாங்க. அப்ப தபூக்குடைய போர் சமயம் வருது. அப்ப சரியான வெயில் காலம், அதோடைய சம்பவங்கள்லாம் தெரியும். அப்ப அந்த சந்தர்ப்பத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து ஒரு ஏலான் விடுறாங்க, யார் தபூக்கு போருக்கு செலவழிக்கிறாங்களோ, தபூக்கு போருக்கு செலவழிக்கிறாங்களோ அவங்க நான் அவங்களுக்கு நான் சொர்க்கத்தை பொறுப்பெடுத்துக்கிறேன், அவர்களுக்கு சொர்க்கம் கிடைக்க நான் பொறுப்பெடுத்துக் கொள்கிறேங்கிறாங்க. இப்ப இந்த விஷயம் வந்து யார் காதுல விழுதுன்னு சொன்னா, ஒரு சின்ன சஹாபி உமைர் புனு சஅத் அப்படின்னு சொல்லிட்டு சின்ன சின்ன நபர், உமைர் புனு சஅத்ன்னு சொல்லிட்டு என்னது சின்ன நபர். அவர் வந்து இது நம்ம எப்படிதானே நம்ம தந்தைகிட்ட போய் சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு தந்தைகிட்ட போறார். தந்தை யாருன்னு சொன்னா அவருடைய சச்சா முறை வேணும். இவருடைய அசல் தந்தை மௌத்தாயிட்டாங்க. இவங்க அம்மா வந்து அம்மாவை வேற கல்யாணம் பண்ணிட்டாங்க. அவர் யாருன்னு சொன்னா முனாஃபிக். அவர் முனாஃபிக்னு சொல்லிட்டு இவருக்கு தெரியாது. அவர் முனாஃபிக்னு சொல்லிட்டு இவருக்கு தெரியாது. யாருக்கு? அந்த சின்ன பையனா இருக்கிறதுனால இவங்களும் முனாஃபிக் கூட்டத்தில் இருக்கிறாங்க, முனாஃபிக்னு சொல்லிட்டு அந்த சச்சா சச்சா வந்து தெரியாது. அப்ப அந்த உமைர் இப்னு சஅதுங்கிறவர் அந்த சின்ன பையன் இப்படி நபி அவங்க இப்படி அழகான முறையில சொர்க்கத்தை பொறுப்பெடுத்துக்கணும்னு சொல்லிட்டாங்க, இது நம்ம அத்தாட்ட போய் சொல்லணும்னு சொல்லிட்டு அந்த ஜொல்சா பின் ஷுஐருங்கன்னு சொல்லிட்டு ஒரு நபர், அவங்க அந்த நான் நபர்கிட்ட போய் சொல்றாங்க. அவர் எங்க உட்கார்ந்துருக்காரு சொன்னா முனாஃபிகளோட கூட்டத்தில் இருக்காரு. அது முனாஃபிக்குன்னு தெரியாது, இவருக்கு சின்ன பையனுக்கு முனாஃபிக் கூட்டம்னு தெரியாது. சொன்னோன்னே இந்த பாருங்க, முகமது இப்படி சொல்றாராம், முகமது இப்படி சொல்றாராம், முகம்மது இப்படி சொன்னது உண்மையா இருந்துச்சுன்னா நம்மளுடைய கூட்டம் கழுதைகளோட கூட்டத்தோட ரொம்ப மோசமானது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சொன்ன உடனே அந்த சின்ன பையன் சொல்றாங்கன்னா, இவர் தந்தை இப்படி பேசி நான் கேட்டதில்லையே, இப்படி பேசி பார்த்ததில்லையே அப்படின்னு சொல்லிட்டு அந்த உமைர் இப்னு சாத் சொன்னாராம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு அடுத்ததாக நான் உங்களை தான் நான் பிரியப்பட்டுட்டு இருந்தேன், மனிதர்களையே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அடுத்ததாக உங்களை தான் ரொம்ப பிரியப்பட்டுட்டு இருந்தேன். இப்போ நான் சொல்றேன், உங்களை கேவலப்படுத்தினாலும் பரவாயில்ல, நீங்க சொன்னதை உடனே நபி அவங்கள்ட்ட போய் நான் சொல்ல போறேன் அப்படின்னு சொல்லிட்டு நபி அவங்கள்ட்ட போறாங்க. நபி அவங்கள்ட்ட போறாங்க, மஜ்லிஸ்ல உட்காந்துருக்கிறாங்க. நபி அவங்க சமூகத்திட்ட போய் சொல்றாங்க. கூட இருக்கிற சஹாபாக்கள் சின்ன பையன் ஏதோ விளையாட்டா சொல்றான் அப்படின்னு விட்டுறாங்க. இல்லை, நபி அவங்க அந்த சின்ன சின்ன நபராக இருந்தாலும் சரி அவங்களோட விஷயத்தை வந்து பெரிதளவுல எடுத்து அதை செயல்படுத்துவாங்க. நபி அவங்க சின்ன பையன் தானே அப்புறம் பார்த்துக்கலாம், சும்மா பேசி அமுச்சு விடலாம் சொல்லுவோமா இல்லையா, பேசி அமுச்சு விட்டுலாம் அப்படின்னு செய்ய மாட்டாங்க. அதுக்காகவே ஒரு என்னது நீதிமன்றத்தை கூட்டுறாங்க. அவரை வர சொல்லுங்க, இவரோட தந்தையை வர சொல்லுங்கன்னு சொல்லிட்டு சஹாபாக்கிட்ட சொல்லி இது பண்ணிடுறாங்க. அவர் ஒரு இடத்துல நிற்கிறார். நபி இவன் சின்ன பையன் தானே, மிம்பர் மிம்பர்ல வந்து இவரை யாரு நபி அவங்க அந்த உமைர் இப்னு சாதை கூப்பிட்டுக்கிறாங்க, சேர்த்து சேர்த்து கூப்பிட்டு நிற்க வைக்கிறாங்க. அந்த இவர்கிட்ட கேட்குறாங்க, இவர் தம்பி சொன்னது எல்லாமே சொன்னது உண்மையா? இல்லை இல்லை, இவர் சத்தியம் விட்டு சொல்றாரு, அல்லாஹ்வின் சத்தியமாக நான் நான் எதுவுமே சொல்லலை, எதுவுமே சொல்லலை. உடனே இவருடைய உள்ளத்துல அல்லாஹ் தான் நபி அவங்களோட இதுல உட்கார்ந்துருக்கிறாங்க. யாரு? அந்த உமைர் இப்னு சாத் உள்ளத்தால அல்லாஹ் நான் கேட்டது உண்மை, அல்லாட்ட அப்படியே துவா செய்யறேன், நான் இது பண்ண உண்மை, யாரெல்லாம் என்னோட விஷயத்தை உண்மைப்படுத்திடுவாயான்னு கேட்குறாங்க. அல்லாஹ் உள்ளத்துல நினைச்சதை அல்லாஹ் ஆயத்தா இறக்குறான். யஹ்லிஃபூன பில்லாஹி அப்படின்னு சொல்லிட்டு சூரா அன்ஃபால் ஒரு ஆயத்து வரும். யஹ்லிஃபூன பில்லான்னு சொல்லிட்டு ஒரு தொடங்கக்கூடிய ஒரு ஆயத்தை அல்லாஹ் இறக்குவான். எதுக்காக சொல்றேன்னு சொன்னா, அந்த வஹியோட விஷயங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. நம்ம நினைப்போம் நபி அவங்களோட அந்த கா அந்த பெரிய அந்த வஹியோடைய அந்த அந்த டைமே அந்த சூழலே வேற வேற மாதிரிங்கிறாங்க, ஆபத்தான சூழலுங்கிறாங்க. நம்ம என்ன நினைக்க என்ன பண்ணுவோம் எதுவுமே தெரியாது. வாசிலாங்கிற ஒரு சஹாபி அவங்க வந்து மஜ்லிஸ்ல ஓடோடியே வந்து நகட்டி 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 வந்து உட்காருவாங்க. சஹாபாக்களை நீ அங்கேயே உட்காருங்க, லேட்டாக தானே வந்தீங்க, அப்படியே உட்காரும்பாங்க. உடனே அவரு நபி அவங்க அவர் வந்து என்கிட்ட ஒரு விஷயத்தை கேட்கறதுக்காக வந்திருக்காரு, அவர் விடுங்கன்னாங்க. உடனே அவர் திகச்சு போய், யார சொல்லா அல்லாஹ் சத்தியமாக சொல்றேன், நான் ஒரே ஒரு விஷயத்தை கேட்கறத தவிர நான் எதுக்குமே வரல அப்படின்னா. என்ன விஷயம் கேளு அப்படின்னா, நன்மை நன்மைனா என்ன, தீமைனா என்ன அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு விளக்க வேணும், நன்மைக்கும் தீமைக்கும் விளக்க வேணும் அப்படின்னு. உன்னுடைய உள்ளத்துல உன்னுடைய உள்ளத்துல எது வந்து பதற்றம் இல்லாம எந்த வித சந்தேகம் இல்லாம உனக்கு இருக்குதோ அதுதான் உண்மை.
அதான் நம்ம வந்து உள்ளத்துல நஃப்ஸுடைய ஃபத்வாங்கிறது ரொம்ப முக்கியம்னு சொல்லுவாங்க உலமாக்கள் கிதாப்ல. நஃப்ஸுடைய ஃபத்வான்னு ஒன்று இருக்கு பாருங்க. நஃப்ஸுடைய ஃபத்வா அப்படின்னு சொன்னா நம்மளுக்கு தெரியும் இதுதான் தப்பு, இது ரைட்டு தெரியும். ஆனா விட்டு கொட்ட விட்டு போய் கேட்போம், இது ஹலாலா, இது ஹராமா, இது கூடுமா கூடாதா? நஃப்ஸு சொல்லும் இது கூடாது, இது கூடும் அப்படின்னு நம்ம நஃப்ஸு சொல்லும். இருந்தாலும் ஒரு வாட்டி கேட்டுப்போமே, ஒரு வாட்டி விட்டு பார்த்துமே, இவர் அப்படி சொல்றாரு, இவர் எப்படி சொல்றாரா, நஃப்ஸு வந்து கரெக்டாக தான் சொல்லும். அதை தான் சொல்றாங்க, உன்னுடைய உள்ளத்துல எது தப்புன்னு தெரியுதோ அது தப்பு, உன்னுடைய உள்ளத்துல உனக்கு சந்தேகமே இல்லாம ஒன்று தெரியுதோ அதுதான் உண்மை அப்படின்னா. இந்த விஷயத்தை கேட்கறதுக்காக தான் வந்தாங்க. எதுக்காக சொல்லப்படுது அப்படின்னு சொன்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு சஹாபாக்கள் உள்ளத்துல நினைக்கிறது ஒன்று ஹதீஸ் மூலியமா வஹியா வரும், இல்லாட்டி குர்ஆனுடைய வஹியா வரும். அதனால அந்த அந்த சூழல் நபி அவங்களுடைய அந்த குர்ஆனுடைய அந்த சஹாபாக்களுடைய அந்த தர்த்தீபே வேற. இப்போ நம்ம கண்ணியத்து குறித்தானவர்களே நம்ம விளங்கணும் அந்த சு குர்ஆனுடைய விஷயங்களை, குர்ஆனுடைய அந்த ஆற்றலை, குர்ஆனுடைய ஒவ்வொரு தகவலையும் நம்ம விளங்குறதுக்கு கட்டாயப்படுத்திருக்கோம். ஏன் அப்படின்னு சொன்னால், குர்ஆன்ல அல்லாஹ் சொல்லக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களையும் தயவு செஞ்சு ஒரு வாட்டியாவது நம்ம குர்ஆனுடைய விளக்கங்கள் எடுத்து படிங்க. குர்ஆனுடைய விஷயங்கள் எடுத்து ஒரு வாட்டியாவது நம்ம படிக்கணும். நம்ம வாழ்க்கையில குர்ஆனுடைய விளக்கங்களை ஒரு வாட்டியாவது தமிழாக்கத்துக்கு கூட எடுத்து படிக்கல அப்படின்னு சொன்னா எவ்வளவு பெரிய கை நஷ்டம். அல்லாஹ் என்ன சொல்ல வரான் எனக்கு, ஒவ்வொரு நபர் தனிப்பட்ட மக்களுக்காக, எல்லா முழு உம்மத்துக்காக அனுப்பப்பட்டது. முஸ்லிமான மக்கள் நான் நினைக்கணும், ஒவ்வொரு நபரும் நினைக்கணும், இது எனக்காக இறக்கப்பட்ட குர்ஆன், இது எனக்காக இறக்கப்பட்ட குர்ஆன் அப்படின்னு ஒவ்வொரு நபரும் நினைக்கணும். அப்படி நினைச்சாதான் நம்ம என்ன நினைக்கிறோம், முழு உம்மத்துக்காக இறக்கப்பட்டதுங்க, எல்லாரும் படிக்கணுங்க அப்படி நினைச்சு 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 என்ன பண்றோம், எல்லாருக்காக இறக்கப்பட்டதுதான். அதான் நம்ம படிக்காமலே போயிடுறதா, அதோட விளக்கங்கள் சுத்தமா தெரியாம போயிடுறதா. சூரத்துல் இஹ்லாஸ்க்கு என்ன விளக்கம் தெரியல, குல்ஹுலா சூராக்கு சரியான விளக்கம் தெரியல, சூரத்து ஃபலக்கு என்ன அர்த்தம் தெரியல. ஒரு கடைசி பத்து சூறாவுடைய விளக்கங்களாவது தயவு தெரிஞ்சுங்கிறாங்க உலமாக்கள். எனக்கு பத்து சூறா தாங்க மனப்பாடமா இருக்கு, எனக்கு பத்து சூறா சூரத்துல் ஃபீல் இருந்து அலந்தர் கைஃபாலேருந்து சூரத்து நாஸ் வரைக்கும் தான் தெரியுது. அதனுடைய தமிழாக்கமா தெரிஞ்சுங்களேன். மகரிப் தொழுகையில அதிகமாக தான் ஓதுவாங்க. அது பின்னாடி நிற்கும் போது அதோட அர்த்தமா நமக்கு தெரியுமா இல்லையா? குழந்தைக்கு வீட்டில் நம்ம காய்ச்சல் வருது, நம்மளுக்கு தளி தலைவலி வருது, கால் வலி வருது, டக்குன்னு தயவு செஞ்சு மாத்திரை வாங்கி போடாமல் சூறா ஓதுங்க. இந்த ரம்லான் மாசத்துலேயே அதை செய்யுங்க. ஏன்னா குர்ஆனுடைய மாசம், குர்ஆன்ல தான் ஷிஃபா இருக்கு. அலம்து சூறாவை ஏழு வாட்டி ஓதுனா ஷிஃபா இருக்கு, ஹதீஸ்ல வருது. சூரத்துல் இஹ்லாஸ், சூரத்துல் ஃபலக், சூரத்துல் நாஸ், குல்ஹுலா சூரா, குல்லூது ரபில் ஃபலக், குல்லூது ரபில் நாஸ் சூரா, பல நோய்களுக்கு ஷிஃபா இருக்கு, பல சூனியத்துக்கு ஷிஃபா இருக்கு. நபி அவங்களுக்கு சூனியம் வச்சப்ப அந்த சூரத்துல் ஃபலக் முஅவ்விதத்தைன்னு சொல்லக்கூடிய குல்லூது ரபில் ஃபலக், குல்லூது ரபில் நாஸ் அதிகமாக ஓதுனாங்க. இது குர்ஆனுடைய மாசம். தயவு செஞ்சு நம்ம குர்ஆனுக்காக நேரத்தை ஒதுக்கணும். அழகான முறையில் தர்த்தீபா அழகா போட்டிருக்காங்க. ஃபஜ்ருக்கு பிறகு இப்படி ஓதுங்க, லுஹருக்கு பிறகு இப்படி ஓதுங்க, அசர்கள் இப்படி ஓதுங்க. அழகா நீங்க எப்படிப்பட்ட எந்த வேலையில இருந்தாலும் அழகா ஓதி குர்ஆனை முடிக்கலாம்.
அழகான தட்டி உலமாக்கள் அழகா கித்தாப் போட்டு சொல்லி கொடுக்குறாங்க. தயவு செஞ்சு குர்ஆனுடைய மாசமா இருக்கிறதுனால நம்மளுடைய எண்ணங்களை, நம்மளுடைய முழுமையான எண்ணங்களை அந்த குர்ஆனுக்காக நம்ம ஒதுக்கணும். குர்ஆனுக்காக ஒதுக்கணும், அமலுக்காக ஒதுக்கணும். இது அமலுக்குரிய மாசம். தௌபா அல்லாட்டு முழுமையாக பாவமன்னிப்பு தரக்கூடிய மாசம். ஏன்னா ரமலான்ங்கிற வார்த்தைக்கே நம்ம நீங்க அகராதியில நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னா கரிக்குதல்னு அர்த்தம். என்ன அர்த்தம்? கரிக்குதல். என்ன கரிக்குதல்? பாவங்களை கரிக்கக்கூடிய மாதம். அப்ப இந்த மாசத்துல யாரை பத்தி தவறா என்ன, யாரை பத்தியும் தவறா நினைக்காம முழுமையாக தயவு செஞ்சு நம்மளுடைய தௌபா அல்லாட்ட ஏற்றுக்கொள்ள போடணும். நம்ம பாவம் மன்னிக்கணும்னா எப்படிப்பட்ட உறவா இருந்தாலும் சரி, தயவு செஞ்சு இது வரைக்கும் பேசாம இருந்தா தயவு செஞ்சு சலாமா சொல்லிடுங்க. தயவு செஞ்சு சலாமா சொல்லிடுங்க. நபி அவங்க அவ்வளோ விஷயம் சொல்லியிருக்கிறாங்க. வதசாஅலூன பிஹி வல் அர்ஹாம், சூரா நிசா நீங்க ஆரம்பத்துல ஆயத்தை பார்த்திருப்பீங்க. எல்லாம் அந்த நிக்காவோட குத்பாலாம் ஓதுவாங்க. அர்ஹாம்ங்கிற உறவுகளை பற்றி கேள்வி கேட்கப்படுமாங்க. நம்ம உறவுகள் இல்லாட்டி நம்ம எதை வச்சு அடையாளம் காண்போம்? எதுக்காக நம்ம சண்டை போடுறோம்? அது சைத்தானுடைய பெரிய சூழ்ச்சி. அது அத்தாட்ட சண்டை போடுறது, அக்காட்ட சண்டை போடுறது, அண்ணன்ட்ட சண்டை போடுறது, மாமாட்ட சண்டை போட்டு இருக்குது, அங்கே சண்டை போடுறது, பேசாம இருக்கிறது, பேச்சுவார்த்தையே இல்லைங்க. நேற்று ஒரு பையன் பேச்சுவார்த்தையே இல்லை. எப்பயாவது பார்த்தா ஏதாவது சலாம் சொல்லிட்டு போயிடுவோம். குறைஞ்சது நம்ம அடிக்கடி பழகக்கூடிய நபர்கள் ச சரியத்தில் என்ன சொல்லப்படுதுன்னு சொன்னா நெருங்கி பழகிட்டே இருந்திருக்கோம். அல்லாஹ் ரசூலுக்கு காரணம் இல்லாம, தீனுடைய காரணம் இல்லாம நம்ம பேச்சுவார்த்தை தடையாகுது அப்படின்னு சொன்னா குறைஞ்சது மூணு நாள் தான் அனுமதி. எத்தனை நாளுங்க அனுமதி? மூணு நாள் தான். ஹதீஸ்ல வரக்கூடிய சரியான ஹதீஸ், மூணு நாள் தான் அனுமதி. அதுக்கப்புறம் குறைஞ்ச சலாமா சொல்லிடணும். நான் என்ன சொல்றேன்னா, குறைஞ்சது அவங்க வாட்ஸ்அப் தனி ஐடியிலாவது என்ன மன்னிச்சிடுங்க, என்கிட்ட த அஸ்ஸலாமு அலைக்கும் தயவு செஞ்சு என்கிட்ட பேசுங்க அப்படின்னு ஒரு தனி ஐடியிலாவது போட்டு விடுறது. வேற என்ன பண்றது? இப்ப கண்ணியத்தை குறித்தா நம்ம விளங்கணும். ஏன்னா நம்ம பாவத்தை மன்னிக்கக்கூடிய மாசம் இது. அதிகமாக இஸ்திக்பார் ஓதக்கூடிய ஒவ்வொரு நேரமும் துவா ஒப்பு கொள்ளக்கூடிய அந்த மாசம். இந்த மாசத்துலயே நான் உறவு துண்டிச்சு அல்லாட்ட கேட்டுட்டே இருந்தா எப்படி அல்லாட்ட ஏழாவது வரைக்கும் போவோம்? அல்லாவோட அரிசி வரைக்கும் எப்படி போய் சேரும்? இந்த நோன்புக்கே நான் தான் கூலி கொடுக்குங்கிறான், நானே கூலி கொடுக்கக்கூடியனா இருக்கிறேன் அப்படிங்கிறான். ஆனா உஜ்ஸாபிஹி அப்படிங்கிற அல்லாஹ் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய ஹதீஸ் குதிசி மூலியமாக வருது. அப்ப கண்ணியத்திற்கு குறித்தானவர்களே, நம்ம விளங்கணும். நம்முடைய உள்ளத்துல தயவுசெய்து எந்த கசடும் இல்லாம, யாரை பத்தி எந்த இதுவும் இல்லாம முழுமையாக அல்லாட்ட ஒப்படைச்சு இந்த மாசத்துல யாரெல்லாம் பாவத்தை மன்னிச்சிரு, எல்லாருடைய பாவத்தை மன்னிச்சிரு, எல்லாம் நான் சொற்ப காரணத்துக்கான பேசாம இருக்கேன், எல்லாம் என்னுடைய பெருமை இது எல்லா ஆவணத்தை எல்லாத்தையும் போக்கிடு, எல்லாம் நான் ஒரு அடிமையா அல்ல உன்னுடைய அடிமை, தயவு செஞ்சு அல்லாட்ட மன்றாடுங்க. வேற எதுவுமே கிடையாது. ரமலானுடைய ஆரம்பத்துடைய ஜும்மால நம்ம இருக்கிறோம். எப்படி ஓடும்னு தெரியாது. இப்பதான் ஆரம்பிச்ச மாதிரி இருந்துச்சு, ஆறாவது நோன்பு வந்துருச்சு, எப்படி ஓ க முடியும்னே தெரியாது. டக்கு டக்குன்னு ஓடிடும், குர்ஆன் முடிஞ்சிடும், அடுத்தது வந்துடும். போன ரமலான் இருந்தவங்க அதிகமான நபர்கள் இப்போ இல்லை.
ரமலானுடைய மிகப்பெரிய சிறப்பு என்ன அப்படின்னு சொன்னா, எந்த அளவுக்கு சொல்றாங்கன்னு சொன்னா, ஹதீஸ்ல வருது, ஒருத்தவர் சென்ற ஆண்டு உயிர் தியாகம் செஞ்சிருக்காரு, போர்ல உயிர் தியாகம் செஞ்சிருக்காரு, அல்லாவுக்காக, அல்லாவுடைய விஷயத்துக்காக போர்ல சென்று உயிர் தியாகம் செய்யறாரு. இன்னொன்னு ஒரு நபர் ஒரு வருஷம் கடந்து ஒரு ரமலானை கடக்கிறார். நபி அவங்கள்ட்ட கேட்கப்படுது, இவர் சிறப்பா இவர் சிறப்பாண்டு. இவர் ஒரு ஆண்டை கடந்து ரமலானை கடக்கிறார்ல, அதனால போர் தியாகியை விட உயிர் தியாகியை விட இந்த ரமலானை கடந்து தான் மிகப்பெரிய சிறப்புன்னு சொல்ல வரான். இப்போ எவ்வளோ பெரிய சிறப்பு, எவ்வளோ பெரிய சிறப்பான மாசத்துல அமர்ந்திருக்கும். இப்போ தயவு செஞ்சு குரானை விளங்கணும், ஹதீஸை விளங்கணும். தயவு செஞ்சு ஒரு துனியாவுடைய அந்த நாட்களை, துனியாவுடைய நேரங்களை மற்ற மாதங்களை போல நம்ம ஆக்காம, தயவு செஞ்சு இந்த மாசத்துல நம்மளுக்காக நேரம் ஒதுக்கி, மாஷா அல்லாஹ், பள்ளி எப்படி இருந்த பள்ளி, எப்படி இந்த இடம், எப்போ கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக. நான் ஒரு ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி தான் இங்கே ஜும்மாக்கு வந்தேன். அப்புறம் அந்த மார்பிள்ஸில் எதுவுமே கிடையாது. வந்தோடனே கேட்டேன், மாஷா அல்லாஹ் இப்போ மார்பிள்ஸ் போட்டு இது பண்ணி அல்லாஹ்ல ஒவ்வொரு ஸ்டெப் அண்ட் ஸ்டெப்பாக ஜமாத் மாஷா அல்லாஹ் மிகப்பெரிய சின்ன ஜமாத் அந்த பெரிய ஜமாத்தாக இணையுது, பல நபர்களுக்கு உதவி செய்கிறாங்க, எல்லாமே நடக்குது. நம்ம நமக்குள்ள எந்த வித இது இல்லாமல் ஒவ்வொரு நபர்களும் சரி நல்ல எண்ணங்களாக, யாரை பற்றி சிந்தனை இல்லாமல், யாரை பற்றி எந்த தவறான எண்ணம் எண்ணம் இல்லாமல், இப்போ இவர் நல்லவர், இப்போ இவர் நல்லவர், எல்லாரும் சேர்ந்து செய்வோம், எல்லாரும் சேர்ந்து செய்வோம், இணைவோம் இணைப்போம்ங்கிற அந்த கான்செப்ட் தான் ரொம்ப நல்லதான். யாரையும் நான் தனியாக இல்லாமல், நீ தனியாக செய், நீ தனியாக செய், இது இல்லாமல் எல்லாத்தையும் குறைகள் நிறைகள் இருக்க தான் செய்யும். நம்ம மனிதன் என்ன என்ன இருக்கும், குறைகள் நிறைய இருக்க தான் செய்யும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதுக்கு எடுத்துக்காட்டாக தான் நபி அவங்க வந்து ஒரு நாளைக்கு நூறு இஸ்திக்பார் செஞ்சிருக்காங்க. அல்லாஹ்வே சர்டிஃபிகேட் கொடுத்துட்டான் குர்ஆன்ல, நீங்க முன்பின் பாவத்தை மன்னிக்கப்பட்ட நபின்னு. இருந்தாலும் அஸ்தக்ஃபிருல்லாஹ் இஸ்திக்ஃபார் நபி அவங்க நூறு முறை கேட்டிருக்காங்க. நம்ம எந்த அளவுக்கு கேட்கணும்? நம்முடைய சிந்தனைகள், நம்முடைய பேச்சுக்கள், நம்முடைய நாவுகள், நம்முடைய சிந்தனைகள், நம்முடைய இச்சைகள் எல்லாமே எப்படி இருக்கு, நம்மளுடைய பார்வை, நம்மளுடைய தொழில் துறைகள் எல்லாமே. அப்பதான் நபிய சஹாபாக்கள் ஒரு அந்நிய பெண்ணை பார்த்துட்டு வந்தாலும் பயப்படுவாங்களாம் நபி அவங்க மஜ்லிஸ்ல போடுறதுக்கு, இது அல்லாஹ்ல ஏதாவது ஆயத்தை இறக்கிடுவானோ அப்படின்ட்டு ரொம்ப பயப்படுவாங்க. அதான் சொல்லுவாங்க வஹையுடைய விஷயம் வந்து ஆபத்தான காலம். இப்போ அதெல்லாம் அல்லாஹ் தஆலா நம்மளுடைய இந்த விஷயத்துல நூற்றுக்கு ஒரு விஷயத்தை நம்ம கரெக்டாக செஞ்சாலே சரி, நம்ம அல்லாஹ் தஆலா சொர்க்கத்தை வாஜிபாக்கிடுவான். சொர்க்கத்தை கடமையாக்கிருக்காத இந்த மாசமே. சொர்க்கத்தை அதிகமாக கேட்கணும், சொர்க்கத்தை அதிகமாக கேட்கணும். உலகத்துக்கு வாழ அனுப்பப்பட்டது மிகப்பெரிய ஒரு சக்சஸ் என்னன்னு தெரியுமா? நான் நரகவாசி இல்லை, நான் நரகவாசி இல்லைன்னு ப்ரூவ் பண்றதுக்காக தான் அல்லாஹ் அமைச்சிருக்கிறான். கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, இஸ்லாத்தினுடைய தாயிட்ட வயிற்றுல பிறந்தவங்க எல்லாரும் முஸ்லீமா மரணிக்கிறாங்களா? அல்லாஹ் பாதுகாக்கணும். எத்தனை பேர் முர்த்ததா வராங்க, எத்தனை பேர் இதாக வராங்க? மாஷா அல்லாவோட அல்லாவோட மிகப்பெரிய நாட்டம். எத்தனை பேர் இஸ்லாத்துக்கு வராங்க கேள்விப்படுறோமா இல்லையா? அமெரிக்காவில், ஜெர்மனியில், பல இடங்கள்ல முகமதுங்கிற பேர் வச்சு அந்த அதான் சொல்லுவாங்க, இந்த ரம்லான் மாசம் அது ப்ரூவ் பண்றக்கூடிய மாசம். நான் ஒவ்வொரு சிஃபத்தையும் முனாஃபிக்கின்களுடைய ஒவ்வொரு குணத்து கூட வந்துடக்கூடாது. முஷ்கிரி முஷ்ரிக்கின்களை விட காஃபிர்களை விட அல்லாஹ் ரொம்ப கடுமையாக தண்டனை சொல்றது முனாஃபிக்களை தான். நம்ம முனாஃபிகளோட குணம் நம்மள்ட்ட இல்லை, நம்ம விட்டு பாதுகாப்பு தேடிட்டே இருக்கணும்.
நம்மள்கிட்ட ப விட்டு பாதுகாப்பு தேடிட்டே இருக்கணும் பாரு. ஏன்னா அபு அப்துரா அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு வந்து அந்த தபூக்கு போருக்கு நாலாயிரம் திருகம் கொடுக்க வராங்க. நாலாயிரம் திருகம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொடுத்துட்டு போறாங்க. முனாஃபிக்கின்கள் எந்த அளவுக்கு சொல்றாங்க சார் பாரு, இவர் எப்படி பெருமையா செய்யறாரு பாரு. முனாஃபிக்கின் சொல்லுவாங்களாம், இவர் எப்படி பெருமையா சொல்றாரு, இது மாரி நம்மகிட்ட இப்படி மக்கள் இருக்கிறாங்க முஸ்லிம்கள்ட்ட. பள்ளிவாசல் சொல்றாங்க இல்லையா, ஒரு ஒரு ஏசி மாட்டுறாங்க, ரெண்டு ஏசி மூணு ஏசி மட்டுப்பா, அவர் பெருமைக்காக செய்யறாருப்பா. தயவு செஞ்சு நம்ம உள்ள தரிகிறது நம்ம கிடையாது, உள்ள தெரிய நம்ம கிடையாது. அதே தபூக் போருக்கு ஒரு ஏழை சஹாபி இரவு ஃபுல்லா வியாபாரம் செஞ்சு அந்த காசு எடுத்து தபூக் போருக்காக வந்து கொடுப்பாரு. ஒரு ஒரு சா கோதுமை ஒரு சா கோதுமை என்பதை கொடுப்பார். அதையும் யாரு அந்த முனாஃபிக்குன்னு சொல்லுவாங்க, இந்த ஒரு சா வந்து அல்லாஹ்க்கு பெரிய இது முனாஃபிக்குன்னு சொல்லுவாங்க தபூக் போர் சமயத்துல. எதுக்கு சொல்லப்படுதுன்னு சொன்னா முனாஃபிக்கின்களுடைய குணத்தை விட்டு பாதுகாப்பு தேடிட்டே இருக்கணும். அஸ்ஃபல மினன்னார் மின தர்க்கி அஸ்ஃபல மினன்னார், நரகத்துடைய மிக ஆழத்துல அந்த முனாஃபிக்கள் இருப்பாங்களாம். காஃபிர்களை விட முஷ்ரிக்கிங்களை விட அதிக தண்டனை. நம்மளுடைய குணங்களை விட்டு அந்த முனாஃபிங்களோட குணத்திட்டு பாதுகாப்பு தேடிட்டே இருக்கணும், வந்துடவே கூடாது. அந்த குணத்தை நம்ம அந்த விஷயங்களை சீர் சீர்படுத்துறது இந்த மாதம். அதனால தான் இந்த மாஷா அல்லாஹ் நம்ம மொஹலால எல்லாரும் நம்மளோட சிந்தனையை நேர்த்தியாக ஆக்கிட்டே இருக்கணும். நல்ல சிந்தனைகளாக, நல்ல விஷயங்களாக, குர்ஆனுக்குண்டான விஷயங்களாக, இப்போ வாப்பா செய்யலாம், வா செய்யலாம், வா அந்த பள்ளியில் எந்த வேலை அந்த வேலை இருக்குது, இன்னும் இந்த மக்களை எத்தனை ஏழை மக்கள் இருக்கிறாங்க, அந்த அந்த ஏரியாவில் பள்ளியில் அங்கே நம்ம ஆரம்பிப்போம், இங்கே பள்ளியில் ஆரம்பிப்போம், எத்தனையோ மக்கள் வறுமையில் இருக்கிறாங்க, வாங்க நம்ம ஜக்காத்து பணத்தெல்லாம் சேர்த்து இது பண்ணி இது பண்ணலாம். ஜக்காத்து பணத்தை தயவு செஞ்சு ரெண்டரை சதவீதம் கரெக்டாக அளவு போட்டு கொடுங்க. மாஷால பெரும்பாலான செல்வந்தர்கள் மாஷால என்ன பண்ணுறாங்க, அந்த பவுனோடைய அந்த கரெக்டாக நகையோடைய அந்த அந்த ஜக்காத்தோடைய எடுத்து கொடுக்குறாங்க. ஆனால் ரெண்டு சதவீதம் பக்காவாக கொடுக்குறாங்க அப்படின்னு சொன்னால் ரொம்ப கேள்விக்குறி. கரெக்டாக கணக்கு போட்டு இத்தனை ஆயிரம் வருது, அறுபத்தஞ்சாயிரம் வருது, என்னோட தொகை இவ்வளோ இருக்குது, எழுபத்தஞ்சாயிரம் வருது, நான் கரெக்டாக நான் கொடுக்கணும் அப்படிங்கிறது கொடுக்கறது ரொம்ப ரொம்ப கம்மி நம்ம கேள்விப்பட்டதில் பழக்க வழக்கத்தில். அப்போ அல்லாஹ் தஆலா அந்த விஷயத்தையும் முழுமையாக சரியான முறையில் செய்யக்கூடிய தௌஃபீக் செய்வானாக. அல்லாஹ் தஆலா மிச்சம் இருக்கிற அந்த ரமலானுடைய நோம்பியும் தராவி தொழுகையில் அனைத்து ஒவ்வொரு நொடிகளையும் வினாடிகளையும் முழுமையாக அமலுக்குரிய நாட்களாக, முழுமையாக அல்லாஹ்வுக்கு பொருத்தமான நாட்களாக அல்லாஹ் தஆலா முழுமையாக ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுன்னத்தோட தான் சுன்னத்தோட.